நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சிலுவையின் மரணம் அல்லது சிலுவையை பற்றிய உபதேசம் அது எதை வெளிப்படுத்துகிறது? ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த சிலுவை மரணம் அவர் நம் மீது கொண்ட அன்பை அது காண்பிக்கிறது. தேவ அன்பு வெளிப்படுகிற ஒரு இடமாக அது காணப்படுகிறது. ஆகவேதான் இங்கு அவருடைய வசனம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்கப்படுகிறார். தேவன் நம்மீது அவர் எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை அவர் அந்த சிலுவையின் மரணத்தின் மூலமாக நமக்கு காண்பித்திருக்கிறார். தேவன் மீது கொண்டிருக்கிற அன்பு எப்படி அவருடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல், வேதம் சொல்லுகிறது, அவருடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே நமக்காக ஜீவ பலியாக, பாவத்தை போக்குகிற பரிகார பலியாக சிலுவையில ஒப்பு கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளமாம் மரணம். அந்த மரணத்திற்கு தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை சிலுவையிலே நமக்காக கொடுத்தார். நாம் ஒருவர் மீது எவ்வளவு பெரிய அன்பு வைத்திருந்தாலும் நமக்கு என்று பிரியமாயிருக்கிற ஒன்றை மற்றவர்களுக்காக நாம் கொடுக்க மாட்டோம். ஆனால் பிதாவாகிய தேவன் நம் மீது கொண்டிருக்கிற அன்பின் நிமித்தம் தன்னுடைய நேசகுமாரனை, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை, அவருடைய மனமகிழ்ச்சி என்று சொல்லப்படுகிற அவரை நமக்காக ஆண்டவர் சிலுவையில ஒப்பு கொடுத்தார். அதுவும் மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். சிலுவையில மரிப்பதற்கு அவரை நமக்காக ஒப்பு கொடுத்தார்.
தேவன் தம்முடைய அன்பை நமக்கு விளங்க பண்ணுவதற்கு, நான் உங்கள் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறேன் என்பதை பாருங்கள், உங்கள் மீது நான் கொண்டிருக்கிற அன்பை கண்ணோக்கி பாருங்கள் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய அன்பை புரிந்து கொள்வதற்காகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே பிதாவாகிய தேவன் விட்டு கொடுத்தார். அப்போ நம்முடைய அன்பை புரிந்து கொள்ள வைப்பதற்கு, தேவன் நம் மீது கொண்டிருக்கிற அன்பை புரிந்து கொள்வதற்கு, அவர் பட்சிக்கிற அக்னி என்றும், அவர் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் என்றும், அவர் எரிச்சலுள்ள தேவனாய் இருக்கிறார் என்றும் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அதே போல அவர் அன்பு நிறைந்த தேவன். அதுவும் அவருடைய அன்பு எவ்வளவு அதிகமாய் நம்ம மீது கொண்டிருக்கிறார் என்பதை காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் பாவிகளாய் இருக்கையில், நம்ம தகுதியானவங்க கிடையாது, ஆனா பாவிகளாய் இருக்கையில் நம்முடைய பாவத்திற்காக தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். சிலுவையிலே மரிக்கும்படியாக ஒப்பு கொடுத்தார். இந்த சிலுவையினுடைய உபதேசம், இந்த சிலுவையினுடைய பாடு மரணங்கள் பிதாவாகிய தேவன் நம்மீது கொண்ட அன்பை அது விளங்க பண்ணுகிறது. பிதாவாகிய தேவன் நம்மீது எவ்வளவு அன்பு கூறுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வைக்கிறது. ஆகவே இந்த சிலுவையின் உபதேசம் கிறிஸ்துவின் அன்பை நமக்கு வாரி கொடுக்கிறது, புரிந்து கொள்ள வைக்கிறது. வேதம் சொல்லுகிறபடி அவருடைய அன்பினுடைய ஆழம், அகலம், நீளம், உயரம் என்பதை உணர வைக்கிறது சிலுவையினுடைய பாடுமரணம். இந்த சிலுவையினுடைய உபதேசம் கிறிஸ்துவின் தேவனுடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள வைக்கிறது. ஆகவே அந்த அன்பை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டவர்களாக ஆண்டவர் சொன்னார், உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி நாம் உண்மையாக தேவனிடத்திலே அன்பு கூறுவோம். அவருடைய அன்பை நமக்கு விளங்க பண்ணி இருக்கிறார். பிதாவாகிய தேவன் நம்மீது கொண்டிருக்கிற அன்பை தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் இயேசுவை நமக்காக கொடுத்து அன்பு கூர்ந்திருக்கிறார். அந்த அன்பை புரிந்து கொண்டவர்களாக நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.